அனைவருக்கும் வணக்கம். என்னை சுற்றி இயற்கை சூழல், கரும்புக்காடு, வயல்வெளி, இத்தனை அழகுகளை ரசித்தபடி ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டு இயற்கை தாத்தா நம்மாழ்வார் அவர்களை பற்றி பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் மாதினி. இயற்கை வேளாண் விஞ்ஞானியாம் தஞ்சை இளங்காடு கிராமத்தில் பிறந்து சிதம்பரத்தில் BSc வேளாண்மை முடித்து தமது அரசு பதவியினை துறந்து மண்ணையும் அதனை நம்பியுள்ள மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். ஈரோட்டின் பெரும்பகுதியில் இயற்கை வேளாண்மையை நடத்தி காட்டினார். எனவே நானும் ஈரோடுதான் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன். தாத்தா அவர்கள் அடிக்கடி ஒன்று கூறிக்கொண்டே இருப்பாராம். இயற்கையும் பூமியும் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டே இருக்குமாம். அதில் என்ன ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி என்றால், இயற்கையும் பூமியும் அழிவதற்கு மனிதனே காரணம். வாகன புகைகள், தொழிற்சாலைகள், காடுகளை அழித்தல் ஆகியவை செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். சற்றே சிந்தியுங்கள், வரும் சந்ததிகளாவது பிழைக்கட்டும். இப்படிதான் தாத்தா அவங்க புதுக்கோட்டையில பேசிட்டு இருக்கும்போது ஒரு சிறுமி வந்து ஒரு விடுகதை சொன்னாலாம். அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல. அதாவது அறுவடை செய்த அடி கட்டைய காட்டுல விட்டுட்டு நடுவுல இருக்க வைக்கோலை மாட்டுக்கு போட்டுட்டு நுனியில இருக்க நெல் கதிர்களை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். நமக்கு தேவையில்லாததை மாட்டுக்கும் மண்ணுக்கும் கொடுத்தோம், அது நமக்கு தேவையானதை கொடுத்தது. நம் நாட்டின் தலைத்து நிற்கும் சுதந்திர மரமாம் வேப்ப மரம் அதன் கொட்டைகளை காப்புரிமை பெற்று திருட முயன்றார்கள் அமெரிக்காவில் சேர்ந்த VWR Grace company. ஐயா அவர்கள் ஜெர்மனுக்கு சென்று நீதிமன்றத்தில் வாதாடி மே 9 2000 ஆண்டு காப்புரிமையை ரத்து செய்து நம் மூதாதையர்களின் அறிவினை திருட விடாமல் நம் நாட்டிற்கே கொண்டு வந்தார். தாத்தா சொல்வாங்க, விளையும் பொருட்களில் விதையை எடுக்க வேண்டும், விளைந்ததன் மிச்சமும் விலங்கின் எச்சமும் எருவாக இட வேண்டும் என்று விவசாயிகளுக்கு விதைத்தார். நம்ம வீட்டை சுற்றி வேப்ப மரம், அரச மரம், வாழை மரம் இந்த மாதிரி மரத்தெல்லாம் வச்சா நோய்கள் இல்லாமலும் நம்மளோட நோய்கள் இல்லாமலும் பசி இல்லாமலும் வாழலாம் என்று. 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போதுதான் அவர் மூச்சு பிரிந்தது. தம் வாழ்நாள் முழுவதையும் இயற்கைக்காகவே வாழ்ந்து விவசாயிகளுக்காகவே போராடி அந்த மாமனிதனை பற்றி ஒரு சில மணித்துளிகளால் கூறிவிட முடியாது. நம்மாழ்வார் தாத்தா அவர்கள் மறைந்தாலும் அவர் விட்டு சென்ற புத்தகங்களிலும் போதனைகளாலும் நாம் இன்னும் சுவாசித்து கொண்டேதான் இருக்கின்றோம். செழிக்கட்டும் விவசாயம், செயற்கை உணவை தவிர்ப்போம், இயற்கை உணவை கைப்பற்றுவோம். வாய்மையே வெல்லும்.